Navaratri நைவேத்தியத்துக்கு சன்னா சுண்டல் மற்றும் கருப்பு உளுந்து சுண்டல். முதல்ல சென்னான்னு சொல்லக்கூடியதான அந்த வெள்ளை கொண்ட கடலையை நம்ம வந்து நல்ல ஒரு எட்டு எட்டு மணி நேரத்துலேருந்து பத்து மணி நேரம் போல் ஊற போட்டு வைக்கலாம். நல்லா அது ஊறிய உடனே அந்த தண்ணியோடைய உப்பு சேர்த்து அதை நல்லா ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு நாலு அஞ்சு விசிலுக்கு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணோன்னாக்கா இந்த மாதிரி நசுங்கிற பதத்துக்கு அது வெந்துடும். இன்றைக்கி நான் இதுக்கு ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ண போகிறேன். விதவிதமான ஆயில்களில் தாளிக்கலாம், விதவிதமான சுண்டல்களை விதவிதமான பொடிகள் போட்டு தாளிக்கலாம். இப்போ நல்லா வாசனையாக இருக்கும். எண்ணெயில் முதல்ல நான் சேர்க்க போகிறது கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்ததான கலவை, தேங்காய் துருவல், கருவேப்பிலை பொடி, இஞ்சி விழுது, இது எல்லாம் சேர்த்து நல்லா ஒரு வாட்டி எண்ணெயில் பரட்டிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிறது சிவப்பு மிளகாய்த்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், பச்சை மிளகாய், இது எல்லாத்தையுமே இந்த சுண்டலுக்கு சேர்க்கலாம். சேர்த்து நல்ல பொடிகளையும் ஒரு வாட்டி வதக்கிட்டு நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சதான சென்னாவை சேர்க்கலாம். சென்னாவை சேர்த்துட்டு எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி மீடியம் அல்லது மீடியம் லோ ஹீட்லேயே அடுப்பை வச்சு நல்ல ஒரு பரட்டு பரட்டி கொடுத்துக்கலாம். நல்ல ஒரு டேஷ் ஆஃப் பெருங்காயம் போடலாம். நல்ல செரிமானத்துக்கும் உதவும், நல்ல டைஜஸ்ட்டும் ஆகும். ஸோ எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒன்று சேர வதக்கி அதை அப்படியே சர்விங் பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம்னாக்கா நம்மளோட சென்னா சுண்டல் தயார். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது கருப்பு உளுந்து. கருப்பு உளுந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு மணி நேரம் போல் ஊற போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு அஞ்சாறு விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி இந்த மாதிரி நல்லா நசுங்கு பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம அதை ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சுண்டலுக்கு நான் இன்றைக்கி சேர்க்க போகிறது நல்லெண்ணெய். நல்லெண்ணெயை ஒரு பேனில் போட்டிருக்கேன்.
இதில் நல்ல ஜென்ரஸாக தாளித்ததான கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு கலவை நம்ம தாளிச்சும் ரெடியாக வச்சோன்னாக்கா நவராத்திரியும் போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காய் துருவல் ரெண்டுத்தையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம். நல்லா நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி வச்சதான அந்த கருப்பு உளுந்தை தண்ணியை வடிச்சிட்டு நம்ம சேர்க்கலாம். அந்த கருப்பு உளுந்தோட தண்ணியை வந்து நம்ம வேறு ஏதாவது ஒரு டிஷ்ஷில் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி விதைன்னு சொல்லக்கூடியதான தனியா விதைகள், கடலைப்பருப்பு, மிளகாய் வற்றல் மூன்று வறுத்து அரைத்ததான அந்த பொடியை நான் சேர்க்குறேன். இந்த கருப்பு உளுந்துக்கு இந்த பொடி போட்டோன்னாக்கா ரொம்ப வாசனையாக இருக்கும். பெருங்காயம் நல்ல ஒரு ஜென்ரஸ் டேஷ் ஆஃப் பெருங்காயம் இந்த சுண்டலுக்கு தேவையான அளவு சேர்க்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, நம்ம வந்து வேக வைக்கிறச்சு உப்பு போட்டிருக்கோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் சேர்ந்து ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா எடுத்து சர்விங் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணோன்னாக்கா நம்மளோட கருப்பு உளுந்து சுண்டல் தயார்.